அனைவருக்கும் வணக்கம். குடும்ப அட்டைதாரர்கள் பயன்பெறும் வகையில் ரேஷன் அட்டை வைத்திருக்கும் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக அரசு முதலமைச்சரான ஸ்டாலின் தலைமையில் பொறுப்பேற்ற பின்பு இதுவரை பதினைந்து லட்சத்தி தொண்ணூற்றி நான்காயிரத்தி முன்னூற்றி இருபத்தோரு புதிய குடும்ப அட்டைகள் வழங்கப்பட்டுள்ளன. தமிழ்நாடு அரசால் செயல்படுத்தப்பட்டு வரும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கான பயனாளிகள் குடும்ப அட்டையை அடிப்படையாக கொண்டு கணக்கெடுக்கப்பட்டதால் குடும்ப அட்டைகளின் எண்ணிக்கை மாறுபடாமல் பராமரிக்கப்பட்டதையொட்டி ஜூலை ஆறாம் தேதி முதல் புதிய குடும்ப அட்டைகள் விண்ணப்ப விண்ணப்பத்துக்கு ஒப்புதல் அளிக்கும் பணியும் ஏற்கனவே அச்சடிக்கும் நிலையில் இருந்த குடும்ப அட்டைகள் அச்சடிக்கும் பணியும் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டன. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் மாதத்தில் நாற்பத்தையாயிரத்தி ஐநூற்றி ஒன்பது குடும்ப அட்டைகள் அச்சடிக்கப்பட்டு வழங்கப்பட்டன. இடையில் நாடாளுமன்ற தேர்தல் நடைமுறைகளின் காரணமாக விண்ணப்பங்களை சரிபார்த்தல் மற்றும் ஆய்வு செய்யும் பணியும் மேற்கொள்ள இயலாத சூழ்நிலை நிலவியதால் தேர்தல் முடிந்த பின்பு கள விசாரணை மற்றும் விண்ணப்ப விவரங்கள் சரிபார்க்கும் பணி முடுக்கிவிடப்பட்டுள்ளன. குறிப்பிட்ட தேதி வரை பெறப்பட்ட இரண்டு லட்சத்தி எண்பத்தொம்போதாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒரு விண்ணப்பங்களில் ஒரு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தெட்டு புதிய குடும்ப அட்டை விண்ணப்பங்கள் கள விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது விண்ணப்பங்கள் ஒப்புதலும் அளிக்கப்பட்டுள்ளன. ஒப்புதல் அளிக்கப்பட்ட இருபத்தி நான்காயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஏழு விண்ணப்பங்களுக்கு புதிய குடும்ப அட்டைகள் அச்சிட்டு வழங்கப்பட்டுள்ளன. ஒப்புதல் அளிக்கப்பட அளிக்கப்பட்ட இதர விண்ணப்பங்களுக்கு புதிய மின்னணு குடும்ப அட்டைகள் அச்சிடப்பட்டு வருகின்றன. மீதமுள்ள விண்ணப்பதாரர்களுக்கு தொடர்ந்து கள விசாரணையும் விண்ணப்பங்கள் சரிபார்க்கும் பணியும் விரைந்து நடந்து வருகிறது. ஆதலால் சிலர் கூறுவது போல மின்னணு குடும்ப அட்டைகள் வழங்குவதில் எவ்விதமான தாமதமும் இல்லை என்பதையும் விண்ணப்பித்த தகுதியுள்ள அனைவருக்கும் புதிய மின்னணு குடும்ப அட்டைகள் விரைந்து வழங்கப்படும் எனவும் அமைச்சரான சங்கரபாணி தெரிவித்திருக்கிறார்.